69வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரசியல் தலைவர்கள் மற்றும் மத தலைவர்கள் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
மிகவும் தீர்மானமிக்க மற்றும் சவால் மிக்க தருணத்திலேயே சுதந்திர தினத்தை கொண்டாடுவதாக 69வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனநாயக சுதந்திரத்தை பாதுகாப்பதுடன் எமது எண்ணக்கருவினூடாக அனைத்து இனத்தவர்களும் சிறப்பாக வாழக்கூடிய நாடொன்றை உருவாக்கும் பொறுப்பு அனைவரதும் தோள் மீது சுமத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அணைந்து கொண்டிருந்த ஜனநாயகம் மற்றும் மனிதாபிமானத்தின் வெளிச்சத்தை மீள ஒளிர செய்ய முடிந்துள்ளதாகவும் ஜனாதிபதியின் வாழ்த்துச் செய்தியில் கூறப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் பொருளாதார, சமூக, மதங்களுக்கிடையிலான சுதந்திரம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட்டு வருவதாக சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனநாயகத்தின் உண்மையான பயனாளிகளாக இருப்பதற்கு உதவும் சமத்துவம் மற்றும் கண்ணியம் என்பவற்றின் அடிப்படையில் இந்த நாட்டின் சகல மக்கள் மத்தியிலும் இந்த ஆண்டு நல்லிணக்கத்தை கொண்டுவரும் என எதிர்பார்ப்பு நிலவுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். 69வது சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.